உள்ள வா கார்த்தி. ஆ வேற வேற. உனக்கு ஃபைனல் இயர் தானே? எக்ஸாம் எப்போ ஸ்டார்ட் ஆகுது? நெக்ஸ்ட் வீக் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காவ. இங்கே ஃபெஸ்டிவல் முடிச்சதும் சென்னை கிளம்ப வேண்டியதான். ஆமா, நீ என்னைக்கு கிளம்பிட்டு இருக்க? நாங்களும் ஃபெஸ்டிவல் முடிச்சு ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு உடனே கிளம்ப வேண்டியதான். சென்னை போனதுக்கப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணு, கண்டிப்பாக நம்ம மீட் பண்ணுவோம். அது சொல்லவே வேணும். நீ எக்ஸாம் முடிய வரைக்கும் எங்கள் வீட்டிலனாலும் வந்து தங்கிக்கோ, எந்த பிரச்சனையும் கிடையாது. இன்னும் ஒரு ஒரு மாதம் தானே, அதுக்கே இருக்கு சும்மா ஹாஸ்டல்லே தங்கிட்டு அப்படியே எக்ஸாம் முடிச்சுட்டு ஆ, மாதிரி திருப்பி வர வேண்டியதுதான். இவன் எங்கே போறா? எங்க மேடம் போறீங்க?
நான் எங்க போனா உங்களுக்கு என்ன?
இல்ல சும்மா அப்படியே போயிட்டு இருக்கியே. ஆ, நீ ஃப்ரீயா இருந்தேன்னா இப்போ அத்தை வந்து டீ போட்டு வச்சிருப்பாவ, போய் எடுத்துருவா.
நான் என்ன உங்களுக்கு வேலைக்காரியா? டீ எடுத்துட்டு வந்து தரக்கு? அதெல்லாம் எடுத்துட்டு வர முடியாது. இவ இங்கே ஏன் இப்படி நிக்கா? ஏட்டி நந்தினி, ஏன் இங்க நிக்க?
<laughs> ஒன்றும் இல்லை சத்யா, இவகிட்ட டீ எடுத்துட்டு வான்னு சொன்னா அதை எப்படி கோவத்துல நிக்கா.
டீயா?
ஆமா, அத்தை எல்லாருக்கும் டீ போட்டிருக்காங்களா, அதை எடுத்துட்டு வர்றதுக்கு இவகிட்ட சொல்லிட்டு இருந்தேன். சும்மா தான் சொன்னேன், அதுக்கு மூஞ்சி எப்படியா இருக்குன்னு பாரு.
நான் வேணும்னா போய் எடுத்துட்டு வரட்டா?
ஆ சரி சரி. என்ன அந்த பொண்ணு கோவப்பட்டுட்டு போகுது? அத்தை பொண்ணுங்க கிட்ட தானே உரிமையா வம்பிழுக்க முடியும். அதான் அப்பப்ப அவங்க கிட்ட ஏதாச்சும் சொல்லிட்டு வம்பிழுத்துட்டே இருப்பேன்னா அவங்களும் இப்படி கோவப்பட்டுட்டு போவாங்க. <laughs>
எம்மா, ஒரு வழியா நம்ம டான்ஸ் எல்லாம் படிச்சு முடிச்சாச்சு பத்தியா? ஆமா, இன்னும் கொஞ்ச நேரத்துல ப்ரோக்ராம் ஆரம்பிச்சிரும். ஏட்டி சுவானி, என்னடி செஞ்சுட்டு இருக்க? ஒன்றும் இல்லை நந்தினி, என் பூச்செடி இருக்குல்ல, எல்லா இலையிலையும் ஏதோ கடிச்சு வச்சிருக்கு, அதான் பார்த்துட்டே இருக்கேன். இவ ஒருத்தி எப்ப பார்த்தாலும் அந்த பூச்செடியை நோண்டிட்டே இருப்பா. மாதிரி என்னட்டி செய்யுதுக்கு? நீங்க எல்லாரும் டான்ஸ் ஆட போறீங்க, அதனால அதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க. என்ன எங்க அம்மா வெளியவே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காவ. ஏட்டி, அதான் உனக்கு காய்ச்சல் விட்டுட்டுல, நீங்க டான்ஸ் ப்ரோக்ராம் பார்க்கறதுக்கு வாயேன். எனக்கு தெரியல சத்யா, அம்மா கூட்டிட்டு வருவாங்களான்னு தெரியாது. அம்மா கூட்டிட்டு வரதா இருந்தா நான் வந்து பார்க்க வரேன். ஆமா, இன்னைக்கு நிறைய டான்ஸ் உண்டா? நாங்க டான்ஸ் ஆடோம். மாதிரி சியானாவும் கண்மணியும் டான்ஸ் ஆடுங்கன்னு சொன்னாவ. மாதிரி வேற யாரெல்லாம் ஆடுகான்னு தெரியலட்டி. எப்படி ஒரு ஏழு எட்டு பாட்டாவது இருக்கும். நீங்க எப்படி ஒரே ஒரு டான்ஸ் ஆடுங்க, ஒரு ரெண்டு மூணு டான்ஸ் ஆடலாம்ல? இத படிக்கிறதுக்கே எங்களுக்கு இவ்வளவு நாள் ஆயிருக்கு. இன்னும் ரெண்டு மூணு டான்ஸ்னா அவ்வளவுதான். திருவிழா முடிஞ்சுதான் நாங்க படிச்சு முடிவோம். இவ்வளவு எல்லாரும் இங்கே வந்து இருக்காவ. ஏ பிள்ளைகளா, எல்லாரும் இங்கே வந்து இருக்கீங்க. நான் டீயை போட்டு வச்சுட்டு உங்க எல்லாரையும் கூப்பிட்டே இருக்கேன். இங்க யாருக்கும் காதலே விழலையா? சித்தி, நாங்க எல்லாரும் டான்ஸ் ஆட போறோம்ல, அதை பத்தி பேசிட்டு இருந்தோம். அப்படியே மக்களே, சரி சரி, டான்ஸ் எல்லாம் படிச்சு முடிச்சாச்சா? ஆமாம்மா, நாங்க டான்ஸ் எல்லாம் படிச்சு முடிச்சாச்சு. இனிமே போய் ஆட வேண்டியதுதான். மக்களே, மணி ஆறாக போகும். ஒரு ஏழு மணிக்காவது அங்கே போனோம்ல. மாதிரி எங்களுக்குலாம் இருக்கிறதுக்கு இடம் கிடைக்காது. நீங்க எல்லாம் ஸ்டேஜ் கிட்ட போயிருவீங்க, எங்களுக்கு அங்கே இருக்கமே இடம் கிடைக்காது. அதனால சீக்கிரமா வாங்க, டீ குடிச்சிட்டு அங்கே போவோம். இம்மா, நானும் வரட்டா? இடி, உனக்கு நல்ல காய்ச்சல் எல்லாம் இருக்கு. எப்படி அந்த பனியில வந்து நீ வெளியே இருந்தேன்னு வச்சுக்கோயேன், மாதிரி திருப்பியும் காய்ச்சல் வந்துரும். இம்மா, அப்ப நான் வீட்ல தனியாவா இருக்கணும்? இல்ல மக்களே, பாட்டி உங்க கூட தான் இருக்கேன்னு சொல்லி சொன்னாவ. நீ மாத்திரையை போட்டுட்டு படுத்துக்க, சரியா? இம்மா, நானும் வரேம்மா. இவங்க டான்ஸை மட்டும் பார்த்துட்டு நான் திரும்ப வந்துறேன். திரும்ப எப்படி தனியாவா வருவ? இம்மா, நானும் பாட்டியும் வரேம்மா. மாதிரி இவங்க டான்ஸை பார்த்துட்டு அப்படியே திரும்ப வந்துருக்கோம். இது ஒரு வாரம் ஹாஸ்பிட்டல் அங்கே இங்கே அலைஞ்சாச்சு, இனிமே என்னால முடியாது. பேசாம வீட்ல ஏறி வா. இப்ப வந்து டீயை குடி, குடிச்சிட்டு பேசாம போய் படுத்து கிடந்து உறங்கு. இம்மா ப்ளீஸ்மா. இது இன்னைக்கு டாக்டர் போனப்ப என்ன சொன்னவ? இன்னும் ரெண்டு மூணு நாள் நல்லா ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லிருக்காங்களா? சுவானி, இப்போன்னு பார்த்து உனக்கு காய்ச்சல் வந்திருக்கு பாரு. என்ன டீச்சர் எதுக்கு என்ன நேரம்?
ஏதாவது சொல்லதுக்கு முன்னாடி அவளுக்கு கோவம் வந்துடும். நம்ம எதுக்கு சொல்லுவோம், ஏன் சொல்லுவோம், ஒண்ணுமே அவளுக்கு புரியாது. ஒரு வாரம் ஹாஸ்பிட்டல் அங்கே இங்கே அலைஞ்சு உள்ள இன்ஜெக்ஷன் எல்லாம் போட்டு மாத்திரையெல்லாம் வாங்கி இப்பதான் கொஞ்சம் சரியா இருக்கு. இனி ஸ்டேஜ் கிட்ட வந்துட்டு ராத்திரி எல்லாம் ப்ரோக்ராம் பார்த்துட்டு மாதிரி வீட்டுக்கு வரும்போது திருப்பியும் காய்ச்சல் வந்துடும். அந்த பனியிலேயே போய் இருக்க முடியும்? சொன்ன கேட்கவா செய்யறாளுவோ. ஏம்மா சுவானி பாவம்மா, அவளுக்கு எங்க டான்ஸ் பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. அதுதான் இப்ப பேசிட்டு இருந்தா. இடி அவளுக்கு உடம்பு சரியா இருந்துச்சுன்னா நான் என்ன வேணாண்டான்னு சொல்ல போறேன்? இன்னும் உடம்பு சரியா இல்ல மக்களே, இப்ப நானே மாத்திரையெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிருக்கு. மாதிரி திருப்பியும் உடம்பு சரியில்லாம போச்சுன்னா என்ன செய்யுதுக்கு? ஏம்மா எங்க டான்ஸ் மட்டும் பார்த்துட்டு மாதிரி திருப்பி அவளை வீட்டுல கொண்டு வந்து விட்டுருமா. ஏத்தே ப்ளீஸ் அத்தை, சுவானியும் கூட்டிட்டு வாங்களேன். ஆமாம்மா, ப்ரோக்ராம் முடிஞ்சது அப்பாவா இல்ல ஆதி யாராச்சும் நிக்கிறாங்கன்னா அவன் கூட திருப்பி அனுப்பி வைக்கலாம்ல. பாக்கட்டி டீ போட்டு வச்சிருக்கேன், ஆறு பேரும் சீக்கிரம் வாங்க மூணு பேரும்.
சித்தி வாங்க, காஃபி போட்டு வச்சிருக்கேன்.
ஆனா வாரம் சின்ன பொண்ணு. அடடா, காஃபி போட்டு இங்கே எடுத்துட்டு வந்துட்டியா?
ஆமா சித்தி, கொஞ்ச நேரம் வெளியே இருந்து காஃபி குடிச்சிட்டு மாதிரி நம்ம ஸ்டேஜ் ப்ரோக்ராம் நடக்கும்ல அங்கே போகலாம்னு நினைச்சேன். ஆமா, கீர்த்தி எங்க?
அவ ஸ்டேஜ் ப்ரோக்ராம் பார்க்கறதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கா.
<laughs> இப்பவுமே ரெடி ஆயிட்டு இருக்காளோ?
ஆமா சின்ன பொண்ணு, இதுக்கு முன்னாடி எல்லாம் இந்த மாதிரி போனது கிடையாதுல.
ஆமா ஆமா. இந்த கார்த்தி பையன் எங்க போனா? ஆளே காணது இல்லையே.
அவன் வீடு வரைக்கும் போயிட்டு வரேன்னு போனா சின்ன பொண்ணு, இன்னும் ஆளை காண வைக்கல. வரும்போது கடையில ஏதாவது டீ குடிச்சிட்டு வருவான்.
ஓ அப்படியா, சரி சரி.
சரி, இன்னைக்கு நைட்டு என்ன சாப்பாடு பண்ணலாம் சின்ன பொண்ணு? ப்ரோக்ராம்லாம் முடிச்சு வரும்போது ரொம்ப லேட் ஆகும். கடையில ஏதாவது வாங்கிட்டு வர சொல்லட்டா கார்த்திக்ட?
வேண்ட சித்தி, இன்னைக்கு ப்ரோக்ராம் நடத்துறாங்களா, அவங்க எல்லாருமே சேர்ந்து தான் இன்னைக்கு சாப்பாடெல்லாம் வைக்காமலாம். நைட்டு தோசையா இட்லி ஏதாச்சும் வைப்பாவ, நம்ம அங்கேயே சாப்பிட்டுக்கிடலாம்.
ஓ, இதெல்லாம் வர பண்றீங்களா? பரவாயில்லையே.
ஆமா சித்தி, மொதல் நாள் கொடி ஏற்றும் போது மட்டும் நல்லா விசேஷமா இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு பெருசாக எதுவும் இருக்காது, கோயிலில் பூஜை மட்டும்தான் இருக்கும். மாதிரி ஒரு ஆறாவது நாள்லேருந்து ப்ரோக்ராமு இந்த திருவிழா எல்லாம் அதுக்கப்புறம் தான் ஆரம்பிக்கும். நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்ததுல எல்லாம்?
இல்ல சின்ன பொண்ணு, முன்னாடி எல்லாம் எனக்கு இங்கே யாரையும் தெரியாது. இப்போ நீங்க இந்த ஊர்ல கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கிறதுனால தானே வந்திருக்கோம்.
<laughs> ஆமா சித்தி, இந்த திருவிழா முடிச்சு ஒரு ரெண்டு மூணு மாசம் கழிச்சு அந்த அத்தத்துல ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குல்ல, அந்த கோயிலில் கும்பாபிஷேகம் வருது. ஒரு பன்னெண்டு வருஷம் கழிச்சு இப்பதான் வருது. முன்னாடி ஏதோ வந்திருக்கு, அதுக்கப்புறம் இப்பதான் வருது. அதுக்கும் வந்துருங்க. இந்த மாதிரி ஒரு வாரம் வந்து நில்லுங்க சரியா?
ஆமாட்டி, நல்லா சொல்லுவேன். நான் இங்கேயே வீடு மாதிரி வந்துட்டா, இங்கே எங்கேயாவது ஒரு வீடை பாரு, நாங்கள் இங்கே வந்துடும்.
ம் ம் அப்படியே உங்களை சித்தப்பா விட்டுட்டாரும். அவர் இல்லாதனால நீங்களாம் வந்து நிக்கிறீங்க, இல்லைன்னா இப்படி வரவா போறீங்க?
இடி அந்த மனுஷனை பத்தி பேசுறது டீ பேசினாலே ஒரு மாதிரி பக்குன்னு இருக்கு.
ஆமா, நானும் கேட்கணும்னு நினைச்சேன். எதுக்கு அவரை பார்த்து இப்படி பயந்துட்டு இருக்கீங்க எல்லாரும்?
அது எனக்கு சொல்லதுக்கு, எங்க வீட்டில் என்ன நடந்தாலும் அவரை கேட்டது நடக்கணும் அப்படின்ட்டு அவருக்கு ஒரு இது. நம்ம என்ன சொன்னாலும் அவர் கேட்கவே மாட்டாரு. நம்ம வாயை திறந்து ஏதாவது பேசிட்டோம்னு வச்சுக்கோயேன், அவ்வளோதான், அன்னைக்கு வீட்டில் சண்டை தான் நடக்கும். சரி, என்கிட்ட தான் அந்த மனுஷன் இப்படி இருக்காருன்னு பார்த்தா பிள்ளைகள்கிட்டையும் இப்படி தான் அவர் நடந்துக்கிறாரு. கீர்த்திக்கிட்ட ஓரளவுக்கு பாசமாக தான் நடந்துப்பாரு. அந்த கார்த்திகிட்ட தான் எப்போ பார்த்தாலும் சல்லுன்னு விழுந்துட்டே இருக்கும். இப்போ பாரு, அவன் வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும் வேலை பார்க்கணும்னு ஆசைப்படுறான். இங்க இருந்து எங்க பிசினஸை பார்த்துக்கோ, நான் நான் சொல்ற பொண்ணே கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னா எப்படி அவன் ஒத்துக்குவான்? பெரிய பையன்ல, சின்ன பையனா சரின்னு சொல்லலாம்.
ஆமா ஆமா, நீங்க சொல்றதும் சரிதான்.
அவர் ஏதாச்சும் ஒன்று சொல்ல போய் அதுக்கு நாங்கள் திருப்பி ஏதாவது சொல்லி சும்மா சண்டை வரதுக்கு வாய மூடிட்டு இருப்போம்னா நாங்கள் மூணு பேர் பேசாமல் இருக்கிறது. அவர் என்னையே இருந்துட்டு போறாரு, எனக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. ஆனால் கார்த்திக் விஷயத்துல மட்டும் அவனை அவனோட வாழ்க்கையில எந்த முடிவுனாலும் எடுக்க விடணும், அதுதான் எனக்கு இது. என்ன செய்யுதுக்கு என்ன பண்ண போறேன்னு தெரியல.
சரி விடுங்க சித்தி, உங்க வீட்டில் சம்பாதிக்கிறது அவர் தானே, அதனால அவர் நினைக்கிறது தான் எல்லாமே நடக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு. சரி, அதை பத்தி பேசி என்னத்துக்கு, சண்டை வராம இருந்தா அவ்வளோத்துக்கும் நல்லது தான், நம்ம வாய மூடிட்டு இருந்துடலாம். கார்த்திக் மட்டும் வேலை கிடைச்சிட்டுனா எல்லாம் சரியாயிரும்.
ஆமாம், நானும் அதான் நினச்சிட்டே இருக்கேன். சீக்கிரம் இந்த படிப்பு முடிச்சுட்டு அவன் வெளிநாட்டுக்கு போயிட்டான்னா மாதிரி ஓரளவுக்கு பிரச்சனையெல்லாம் சரியாயிரும்.
வெளிநாட்டுக்கு போகிறதே ஒரு போராட்டமெல்லாம் இருக்கு, அதுக்கு அவர் வந்து சம்மதம் சொல்லணுமே.
அதெல்லாம் அவன் எப்படியாச்சும் போயிடுவான்னு நினைக்கிறேன் சின்ன பொண்ணு.
சரி சித்தி, நம்ம காஃபி குடிச்சிட்டு ரெடி ஆயிட்டு கிளம்புவோம்.
ஆ சரி.
மக்களே, எங்க கோயிலுக்கிட்டே போற?
ஆமாம்மா, இப்போ ப்ரோக்ராம்லாம் ஸ்டார்ட் ஆகும்ல, நீயும் வருவே தானே?
ஆமா மக்களே, நானும் வருவேன். அஹ், தங்கச்சிக்குள்ள டான்ஸ் உண்டுன்னு சொன்னாலா எப்போன்னு தெரியல, ஒரு ஆறு ஆறரை மணி போல வரணும். வீட்டுல விளக்கு பொருத்திட்டு மாதிரி வாரேன்.
ஆ சரிம்மா, என்ன பையலோ ஃபோன் பண்ணலாம், அதனால தான் சீக்கிரமா போயிட்டு இருக்கேன். நீ வந்து அவங்க இல்லை ராணியத்தெல்லாம் வருவாங்கல்ல, அவங்க கூட வந்துரு.
ஆ சரி மக்களே, நீ டீ குடிச்சியா?
இல்லைம்மா.
கேம்ல நீ ரெடி ஆகும்போது அந்த டேபிள் மேல தானே வச்சுட்டு வந்தேன், குடிக்கலையோ?
ஏம்மா லேட் ஆயிட்டுமா, நாங்கள் கடையில் குடிச்சுக்கிறேன்.
போட்டு வச்சதை குடிக்காம வந்திருக்க பத்தியா நீ?
இருக்கட்டுமா, பையலோ ஃபோன் பண்ணாலா, அதனால தானே கவனிக்கல. இறங்கியாச்சுலாம் மணி திருப்பி ஷூ எல்லாம் கலட்டணும், அதனால நான் கோயிலுக்கிட்ட போறேன். அங்கே கடை இருக்குல்ல, நான் அங்கே குடிச்சுக்கிட்டேன்.
ம் சரி சரி போ. இந்த பிள்ளையும் போயாச்சு போல இருக்கே, அப்ப நம்மளும் வீட்டுல போவோம், விளக்கு பொருத்திட்டு மாதிரி போவோம்.
எல்லாவளும் வந்தாச்சு போல இருக்க, அப்ப நம்ம தான் லேட்டு.
வா சின்ன பிள்ளை, என்ன இவ்வளோ நேரம்?
வசந்தி அக்கா, நீங்க வரும்போது என்னையும் கூப்பிட சொன்னோம்ல, கூப்பிடாம விட்டுட்டு வந்துட்டு இங்க வந்து ஏன் இவ்வளவு நேரம்னா கேட்க?
இடி மாதிரி இறங்கடிக்காதுல, உனக்கு சேர்த்து தானே இடம் பிடிச்சு போட்டிருக்கோம், வாங்கினா வந்து இரி.
எது என்ன ஃப்ரெண்ட்ல வந்து இருக்கிறதுக்கா? நான் இருக்க ஹைட்டுக்குன்னு இருந்தேன்னு வச்சுக்கோயேன், பின்னாடி இருக்கக்கூடியவங்க எல்லாரும் என்ன ஏசி விட்டுருவாங்க.
இது ஆமா, நான் மறந்து போயிட்டேன். சரி அப்ப நீ பின்னாடி போயிரு போ.
ஒழுங்கு மரியாதையா நீ வந்துச்சு என் கூட பின்னாடியே வா.
இது நெட்டச்சி, உனக்கு நல்லா தெரியும் டி, எனக்கு பின்னாடி இருந்தா எனக்கு தெரியும். கொஞ்சம் திரும்பி பாரு என்ன கூட்டம்னு. சின்ன பொண்ணு நீ இங்கே இரி, எங்களுக்கு ஒன்றும் மறைக்காது.
ஆமா சின்ன பொண்ணு, கொஞ்ச நேரம் நீ இருந்துட்டே பாப்ப. ஒரு ரெண்டு பாட்டு முடிஞ்சதும் நீ மூணாத்த பாட்டுக்கு படுத்துருவல்ல, அப்ப பின்னாடி இருக்கக்கூடியவங்களுக்குலாம் நல்லா தெரியும். நீ இங்கே இரு.
எட்டி குந்தாணி வந்தேன்னு வச்சுக்க வாயை உடச்சிருவேன்.
இடி இந்த மதலோட சேர்ந்து இருட்டி, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாவ.
என்னனையா போவாங்க, நான் தான் இங்க இருந்து இருக்க போறேன். மறைக்கினா யாருக்கு மறைக்க, அவங்க என் ஃப்ரெண்ட்ல வந்து இருக்கட்டும்.
இட்டி நெட்டச்சி, ஏன் டி என் ஃப்ரெண்ட்ல வந்து இருக்க? எனக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
எம்மா, எனக்கு முன்னாடி வந்து இருக்கல, இங்கே மட்டும் வந்து இருந்திருந்தா ஒண்ணுமே தெரிஞ்சிருக்காது.
ஏய் தள்ளி போட்டி, என் மவ சியான டான்ஸ் ஆடுவா, நான் பார்க்கண்டாமா?
எனக்கு என்ன, உனக்கு பார்க்கணும்னு நீ ஸ்டேஜுக்கு ஃப்ரெண்ட்ல போய் நின்று.
இவ ஒரு நெட்டச்சி தான், இவ கூட எல்லாம் பேச பத்தியா எனக்கு தேவைதான். ஏடி கொஞ்சோண்டு அந்த பக்கம் தள்ளி இரு சின்ன பொண்ணு.
போதுமா?
ஆ போடும் போது இப்ப நல்லா தெரியும்.
இனிமே எங்கேயாச்சும் போறதுக்கு சின்ன பொண்ணு உன் வண்டி எடுத்துட்டு வரியா, நம்ம போயிட்டு வருவோம், பஸ்ஸில் அலையாண்ட பத்தியா அப்படின்னு சொல்லி பாரு, உனக்கு அப்ப இருக்கு.
வாட்சி கதை சின்ன பொண்ணு, என் மொவளே ஸ்டேஜில் ஏறி ஒன்றும் பண்ண மாட்டா பார்த்துக்க. இந்த வாட்டி தான் டான்ஸ் ஆட போறேன், பாட்டு போட போறேன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் சேர்ந்துருக்கா. அதுக்கு தான் நான் நேரமே வந்து ஃப்ரெண்ட்ல இடம் பிடிச்சி இருக்கேன். என்னக்கா இவ்வளோ நேரம் ஆயாச்சு ஆரம்பிக்கவே இல்லை. இப்ப ஆரம்பிச்சிருவாங்களா இருக்கும். ஆமா, இந்த பயலும் பிள்ளைகளும் அங்கேயும் இங்கேயும் ஓடுறது இல்லாம டான்ஸ் ஆரம்பிச்ச மாதிரி தெரியல, எப்பவுமே இங்கே வந்து இருக்கும்.
நீங்கள் அந்த சின்ன பொண்ணுக்கு சித்தி தானே? ஆமாம் ஆமாம். உங்கள் பேர் ஏதோ சொன்னீங்க, நான் மறந்துட்டேன். என் பேர் அம்பிகா. ஆ சரி சரி. நீங்கள் இங்கே தானா? இந்த ஊர் தானோ? ஆமாம், இதே ஊர் தான். நான் ஒரு ரெண்டு மூணு தெரு தள்ளி இருக்கேன். ஓ சரி சரி. உங்கள் பேர்? என் பேர் அனிதா. நீங்களும் இதே ஊர் தானோ? இல்லை, என் ஊர் சென்னையில். நாங்கள் எல்லாருமே சென்னையில் தான் இருக்கோம். எனக்கு ஒரு பையன் மட்டும்தான். அவனும் அங்கே சென்னையில் காலேஜில் படிச்சுட்டு இருக்கான். இது இப்போ கடைசி வருஷம். ஓ அப்படியா, சரி சரி. உங்களுக்கு ஒரு பையனும் மாதிரி ஒரு பொண்ணு தானே? ஆமாம், எனக்கு ஒரு பொண்ணு ஒரு பையனும் தான். பெரியவன் வந்து காலேஜில் தான் படிச்சுட்டு இருக்கான். அவனும் சென்னை தான். இப்போ கடைசி வருஷம். மாதிரி பொண்ணு இப்போ தான் டென்த்து முடிச்சிருக்கா, அடுத்து ப்ளஸ் ஒன் போக போகிறா. அப்படியா, சந்தோஷம். என் பையனும் திருவிழாக்கு கூப்பிட்டேன், நான் வரமாட்டேமா, எனக்கு இங்கே யாருமே தெரியாது, இருக்கிறது எல்லாம் அத்தை பொண்ணுங்க, இங்கே வந்து நான் யார் கூட பழகிறதுக்கு வெளியே போகிறதுக்குன்னு எல்லாம் கேட்டுகிட்டே இருந்தான். இங்கே வந்ததில் உங்கள் பையனும் மாதிரி அந்த லட்சுமி அக்கா மோவன் இருக்காம்ல ராமு, அவன் கூட நல்ல ஃப்ரெண்ட் ஆயிட்டான். ஆமாம், கார்த்தி அப்படிதான். அவங்க அக்கா வீட்டுக்கு வரவே மாட்டான். எப்பவும் சின்ன பொண்ணு கூப்பிட்டே இருப்பா, வாடா இங்கே வந்து நில்லு அப்படின்னு சொல்லிட்டு அவன் வரவே மாட்டான். சென்னையிலேருந்து வந்தால் நம்ம வீட்டுக்கு வந்து ரெண்டு நாள் நின்றுட்டு மாதிரி திருப்பி சென்னைக்கே போயிடுவான். இப்போ இவங்க ரெண்டு பேரும் கூட ஃப்ரெண்ட்ஸ் ஆனதுலேருந்து வீட்டுக்கே வர மாட்டேங்கான், வெளியே தான் இருக்கான்.
இது சத்யா, நம்ம டான்ஸ் எத்தனை மணிக்கு டி?
யாருக்கு தெரியும், அவன் இன்னும் ப்ரோக்ராமே ஆரம்பிக்கலையே.
இது இந்த லிஸ்ட்ல எல்லாம் எழுதி வச்சிருப்பாவல்ல, அதெல்லாம் நீ பார்க்கலையோ?
நான் பார்த்தேன் டி, மொத்தமே ஒரு ஏழு எட்டு டான்ஸ் தான் இருக்கு. அதுல கடைசி டான்ஸ் என்னமோ தான் நமக்குள்ளது.
ஏன் டி கடைசில கொண்டு போய் வச்சிருக்கான்?
ஃபர்ஸ்ட்ல எல்லாம் இந்த சின்ன பிள்ளைக்குள்ள டான்ஸு பாட்டு அதெல்லாம் வைக்குவாங்களாம். அதுக்கப்புறம் தான் நமக்குள்ளதெல்லாம் கடைசியில தான் இருக்கான்.
இட்டி மாதிரி உங்க சுவானியும் உங்க அக்காவும் வரலையா?
சுவானிக்கு காய்ச்சல்லாட்டி எங்கள் அம்மா கூட்டிட்டு வரமாட்டேன்னு சொன்னவல்ல, அவளும் நிறைய வாட்டி சொல்லி பார்த்தா எங்கள் அம்மா வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாவ. இனிமே அவள் வரமாட்டாளா இருக்கும்.
மாரி உங்க வீட்ல இன்னொரு அக்கா உண்டல்ல, அந்த அக்கா யாருக்கிட்டே அவ்வளோ பேச மாட்டாவல்ல, அந்த அக்கா ஏன் வரல?
இன்னமும் பூமாரி எனக்கு தெரியல, தலைவலியா இருக்கு, நான் ப்ரோக்ராம் பார்க்க வரல அப்படின்னு சொல்லி வீட்டில் இருக்காவ.
ஓ அப்படியா?
ஏ பூமாரி, இப்போ எதுக்கு இப்படி பல்ல பல்ல காமிச்சிட்டு இருக்க?
சத்யா, உங்க தம்பி இருக்காம்ல, அவனுக்கு Dress பாரு.
பூமாரி, அவனும் ஏதோ டான்ஸ் ஆட போறானா, அதனாலதான் இப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு நிக்கான்.
ஹேர் ஸ்டைல் பாரு.
இட்டி இச்சிரிக்க அவளுக்குள்ள ஒன்றும் கேவலமா இல்லை, அழகா தான் இருக்கு சரியா?
ஆமா, இவன் யாரு கூட டான்ஸ் ஆட போறாவனா?
அது என்னமோ சீக்கிரட்டே சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போனான்.
ஏ சுவாபி, நீ ரெடி தானே? நான் கூப்பிடும்போது நீ வா சரியா? ஆ சரிண்ணே. எங்களுக்குள்ள டான்ஸ் எத்தனாவது டான்ஸ்? உங்களுக்குள்ள டான்ஸ் ஒரு ரெண்டாவது டான்ஸா மூணாவது டான்ஸா இருக்கும். நான் கூப்பிடும்போது நீ வந்துரு சரியா? ஆ சரிண்ணே. இட்டி, எனக்கு ஸ்டேஜ்ல டான்ஸ் ஆட ஒரு மாதிரி இருக்குடி. கடைசி நிமிஷத்துல வரமாட்டேன்னு சொன்னேன்னு வச்சுக்கோயேன் மவளே, அதுக்கப்புறம் நீ என் மூஞ்சிலே முழிக்காத. எங்க அம்மா ஏசுவாவ சுவாபி. அப்படிலாம் உங்க அம்மா ஏச மாட்டாவ. நீ ஸ்டேஜ்ல யாரும் டான்ஸ் ஆடல உங்க அம்மா ஏசுவாவ. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் பேசிக்கிறேன். ம் என்னத்த பேசுவியோ, இன்னைக்கு நான் அடிபட்டு சாவ போறேன். பேசாம இரு, நானே டான்ஸ் ப்ரோக்ராம் ஆரம்பிக்கலையேன்னு இன்னும் டென்ஷன்ல இருக்கேன்.